வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ ஒழுவினுடைய ஃபரதுகள் எத்தனை அப்படின்னு கேட்டால் 6ன்னு மட்டும் நம்ம சொல்லியிருப்போம். என்னன்னு நம்ம விளக்கமாக சொல்லலை. ஃபுரூதுல் உலூஇ சித்தத்துன், ஒழுவினுடைய ஃபரதுகள் மொத்தம் 6 ஃபரதுகள். முதலாவதாக சுருக்கமாக என்ன 6 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம என்ன செய்வோம், அதிலே விளக்கமாக நம்ம என்ன செய்வோம் பார்க்கலாம். முதலாவது நீயத்து வைக்கிறது. நம்ம அந்த நீயத்தை பற்றி சொல்லியிருப்போம். நீயத்து எந்த நேரத்தில் நீயத்து வைக்கணும், அதே மாதிரி எப்படி நீயத்து வைக்கணும், ரெண்டையுமே நம்ம என்ன செய்யணும் சொல்லிட்டோம். ஒரு 8 விதமான நீயத்துகள் உண்டு. ரெண்டாவது கசுலுல் வஜிஹி, ரெண்டாவது ஃபரது முகத்தை கழுகுவது. மூன்றாவது கசுலு யதேஹி மா விருஃபகைஹி, கைகளை முழங்கையோடு சேர்த்து கழுகுவது. கையை வந்து முழங்கை உட்பட சேர்த்து கழுவுறது மூணாவது ஃபரது. நாலாவது மசஹு பாதி ராசிஹி, தலையினுடைய சிறிது பாகத்தை மாத்திரம் மசகு செய்வது. ஐந்தாவது கசுலு ரிஜிலேஹி மா காபைஹி, கால்களில் கரண்டையோடு சேர்த்து கால்களை கழுகுவது. கரண்டைன்னு சொல்லுவோம்ல, அதோடு சேர்த்து காலை கழுவுறது. ஆறாவது இது எல்லாத்தையும் வரிசையாக செய்கிறது ஒரு ஃபர்லு. முதலாவது நீயத்தை வைக்கணும், அடுத்து முகத்தை கழுவுறது, கையை கழுவுறது, தலைக்கு மசகு செய்கிறது, கால்களை கழுவுறது, இது எல்லாத்தையும் வரிசையாக செய்கிறது. இந்த 6 ஃபரதுகள் ஒழுவில் தேவை. இதில் ஒன்று விடப்பட்டாலும் கூட ஒது என்பது கூடாது. ஒரு ஆள் நீயத்து வைக்கலை, மற்ற எல்லாத்தையும் கிளியராக பண்ணிட்டாரு, ஒது கூடாது. ஒரு ஆள் எல்லாத்தையும் பண்ணிட்டாரு, ஆனால் தர்த்தீபாக பண்ணலை. ஆறாவது ஃபரதுன்னு நம்ம சொன்னோம்ல, வரிசையாக செய்வது, எல்லாத்தையும் வரிசையாக லைனாக பண்ணணும். முகத்தை வந்து என்னது ஃபஸ்ட்டு கழுகணும், கையை ரெண்டாவது தான் கழுகணும். கையை ஒரு ஆள் கழுகிட்டு முகத்தை அடுத்து கழுவக்கூடாது, ஒது கூடாமல் போயிடும். அப்போ குர்ஆனில் எந்த வரிசையின் முறையின்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அடிப்படையில் என்ன செய்யணும், அப்படி செய்கிறது ஃபரது. இப்போ நம்ம ஒவ்வொரு இதையுமே டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். நீயத்துங்கிறது எப்படி வைக்கணும் முதலாவதுன்னு சொல்லும்போது நம்ம சொல்லியிருப்போம், நீயத்துங்கிறது 8 விதத்தில் நீயத்து வைக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதை பற்றி நம்ம இங்கே சொல்லலை. ரெண்டாவது ஃபரது என்ன, முகத்தை கழுகுவது. முகத்தை கழுவுறதுன்னா அதனுடைய எதுலேருந்து எது வரைக்கும், அதனுடைய இடம் எங்கேருந்து எங்கே ஆரம்பிச்சு, முகத்தில் நீளத்தால் எங்கே அப்படின்னா முடி முளைக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து 2 தாடைகளும் சேரக்கூடிய அந்த இடம், நம்ம அந்த நாடின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு கீழே கை வச்சு பார்த்தா தெரியும், குழி மாதிரி கிடக்கும். அந்த இடம் வரைக்கும் நீளத்தால கழுகணும். அகலத்தால 2 காதுகளுக்கு மத்தியில் உண்டான பகுதி. ஆக மொத்தத்தில் நீளம் அகலம் சேர்த்து இந்த முகத்தை தான் என்ன செய்யறாங்க சொல்றாங்க.
ரெண்டு காதுகளுக்கு மத்தியில் என்ன இடம்லாம் வருதோ அதெல்லாம் கழுகணும். நீளத்தால் ஒரு ஆளுக்கு வந்து வந்து முன்னாடி வந்து முடியே இல்லை, முடி வந்து பின்னாடி ரொம்ப தள்ளி தான் ஆரம்பிக்குதுன்னா அதை அந்த இடத்தையும் நம்ம தலையில சேர்த்து கழுக வேண்டிய அவசியம் கிடையாது. யதார்த்தமாக இயற்கையாகவே ஒரு மனிதருக்கு எங்கே முடி முளைக்குமோ அந்த இடத்துல இருந்து தான் முகத்தில் கழுவ தொடங்கணும். அதே மாதிரி இந்த முகத்தை நம்ம சொல்லப்பட்ட அந்த ரவுண்டுக்குள்ள யாருக்காவது ஏதாவது படியான முடி இருந்தாலும் அதை கழுகணும். உதாரணமாக அந்த முடிக்கு அந்த முகத்துக்குள்ளே வரக்கூடியது தான் கேரா முடி, காது கிட்ட இருக்குல்ல அந்த முடி, அந்த காதுக்கு கீழே வரக்கூடிய அந்த கேராக்கு கீழே முடி இருக்குல்ல அது, தாடி, இது எல்லாமே அதுக்குள்ளே வரதான். இப்போ இதையும் கழுகணுமா இல்லையா? அப்போதான் சட்டம் சொல்லுவாங்க, அடர்த்தியான தாடியாக இருக்குதா அல்லது மெல்லிய தாடியாக இருக்குதா? அடர்த்தியான தாடியாக இருந்தால் தாடியினுடைய வெளிப்பாகத்தை மட்டும் கழுகுனா போதுமானது. தாடியினுடைய வெளிப்பாகம் உள்ள வரைக்கும் நம்ம அந்த தோலை தொடுற வரைக்கும் நம்ம கழுக தேவையில்லை. ஒருவேளை அடர்த்தி இல்லாத ஒரு மென்மையான தாடியாக இருக்குது, அந்த அளவுக்கு முடி வளர்ச்சி இல்லாத தாடியாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த தாடியை உள்ளேயும் கழுகணும் வெளியையும் கழுகணும். அடர்த்தி இல்லை அது எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படின்னா, ஒரு நபர் எதிராக உள்ள ஒரு நபர் பார்க்கிறாரு, நம்ம அந்த தாடிக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த முகத்தினுடைய தோல் தெரியுது, தாடிக்குள்ள தோல் இருக்குல்ல, முடி வளரக்கூடிய அந்த தோல் தெரியுது அப்படின்னா அது அடர்த்தி இல்லாத தாடி. அந்த தோலே தெரியலை அப்படின்னா அது அடர்த்தியான தாடி. ஆக தாடியினுடைய சட்டை தான். அதே மாதிரி முகத்துல உட்பட்டது தான் அந்த வாயில் இருக்கக்கூடிய அந்த உதடு இருக்குல்ல, அந்த உதடும் வந்து முகத்துக்குள்ள கட்டுப்பட்டது தான். அந்த உதட்டினுடைய அந்த மேல்பாகத்தை வாய்க்குள்ள இருக்குல்ல அந்த இதை கழுக தேவையில்லை, உதட்டுல வாயில வெளியில சிவப்பா தெரியுது இல்ல, அதை கழுவுறது என்னது முகத்துல கட்டுப்பட்டதான், அதையும் கழுகணும், வாஜிபு தான். மாதிரி முகத்தை கழுகுறோம் அப்படிங்கிற பேர்ல கண்ணுக்கு உள்ள உள்ள பகுதியெல்லாம் கழுவக்கூடாது, அது ஆபத்தை நமக்கு தந்துடும். முகத்துக்குள்ள கட்டுப்பட்டது தான் கண்ணு. அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கண் இமையில இருக்கக்கூடிய முடியை கழுகணும், அந்த மேல இருக்கக்கூடிய அந்த முடியை கழுகணும், அதெல்லாம் ஓகே தான். அதே மாதிரி இந்த மீச முடியை கழுகணும், ஓகே தான். ஷாரிபு மீசையை கழுவணும், அது முகத்துக்குள்ள கட்டுப்பட்டது. மற்றபடி கண்ணுக்குள்ள தண்ணி ஊற்றி என்ன செய்யக்கூடாது, கழுகக்கூடாது. அது ஒரு பெரிய பின்விளைவுகளை ஏற்பட்டுரும், அப்படி பண்றது தவறு. இதுதான் முகத்தில் நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம். முகத்தில் எங்கிருந்து நம்ம சட்டம், முடி முளைக்கக்கூடிய இடத்துல இருந்து தாடைகள் முடியக்கூடிய இடம், நம்ம கையை இப்படி வச்சு பார்த்தா தெரியும், நாடி குழின்னு சொல்லுவோம்ல, அதை அப்படி கையை வச்சு பார்த்தா தெரியும், குழி மாதிரி இருக்கும். அந்த இடம் வரைக்கும் நம்ம கழுவுனா போதும். அகலத்தால் சொல்ல போறா இருந்தா ரெண்டு காதுகளுக்கு மத்தியில் உள்ள பகுதி. இந்த சோனைங்கிறது முகத்துக்குள்ள வருமா இல்லையான்னு கேட்டால் வராது, அது முகம் அல்ல, அது சோனை, அது காதுடைய பகுதின்னு போயிடும்.
மூணாவது உறுப்புகளில் மூணாவது என்னது? இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுகுவது. இதில் கூடுதலாக நம்ம என்ன சட்டம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு அந்த முழங்கைக்குள்ளேயே வந்து நிறைய முடி இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் ஒரு சில பேருக்கு வந்து முடி வந்து கொத்தா வளரும், கையில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு இதாக இருக்கும். அந்த முடியையும் கழுகணும். ஒரு ஆள் நகமே வெட்டலை, ரொம்ப நீளமாக வளர்ந்துட்டு அப்படின்னா அந்த நகத்தையும் சேர்த்து அவர் என்ன செய்யணும்? கழுகத்தான் செய்யணும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஒரு சின்ன வியாதி மாதிரி வரும், இந்த முட்டை முட்டையாக வரும் கைகளில், பார்த்துருக்கீங்களா? உருண்டை உருண்டையாக என்னது வரும்ல, அப்படி முழங்கைக்குள்ளே இருக்குதுன்னா அதையும் சேர்த்து கழுவுறது வாஜிப். ஒரு ஆளுக்கு 5 விரல் இல்லை 6 விரல் இருக்குது அல்லது 7 விரல் இருக்குது அப்படின்னா 5 விரலை மட்டும் கழுவக்கூடாது, அந்த 7 விரலையும் சேர்த்து கழுவுறது வாஜிப். ஒரு நபருக்கு கை வெட்டப்பட்டுருச்சு, பாதி கை தான் இருக்குது, அந்த பாதி கையையும் முழங்கை வரைக்கும் கழுவுறது வாஜிப். இதெல்லாம் நம்ம முழங்கை சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. முழங்கைக்கு மேலே கழுவுறது அது சுன்னத்தினுடைய பாடத்தில் நம்ம என்ன செஞ்சுப்போம், தெரிஞ்சுப்போம். நான்காவது ஃபரது என்ன அப்படின்னா தலைக்கு மசகு செய்கிறது. தலைக்கு மசகுனா அது எந்த அளவு செய்யணும்? ஒரு முடி அளவு செஞ்சால் கூட போதுமானது. கையை இப்படி எடுத்து தண்ணியில் இது பண்ணி ஒரு முடி அளவு நம்ம இப்படி தடவி விட்டா கூட என்ன ஆகுது, போதுமானது. அல்லது முடியில கூட தண்ணி படலை, நெற்றி பொட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, முகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நெற்றி பொட்டு, இந்த மண்டை ஏறி ஏறி போகும்ல முடி ரெண்டு சைடில் நெற்றி பொட்டு, நசாத்துன்னு சொல்லுவாங்க அந்த பகுதி. அந்த பகுதியில் நம்ம இப்படி முடி இல்லாத பகுதி அதில் கை வச்சு இப்படி பண்ணால் கூட அந்த மசகையினுடைய இது நமக்கு என்ன செய்திடும், கூடிரும். இந்த முடியில நம்ம மசகு செய்யும் போது ஒரு விஷயம் கவனிக்கணும். அந்த முடி வந்து தலையினுடைய அந்த எல்லையை விட்டு கடக்காத முடியா இருக்கணும். இப்போ நம்ம அவ்வளோ பெருசாக யாரும் முடி வளர்க்க போகிறதில்ல, பெண்கள் மாதிரி. ஒருவேளை நிறைய முடி ஒரு ஆள் வச்சிருக்காரு அப்படின்னா ஒரே ஒரு முடியை மசகு செய்கிறாரு அப்படின்னா அந்த முடியை இழுத்து போட்டோம்னா முகத்தினுடைய பகுதியை தாண்டக்கூடாது, தலையினுடைய பகுதியை தாண்டக்கூடாது. முகம் வந்து நாடி வரைக்கும் முகம் சொல்லியிருக்கோம்னா அந்த முடியை இழுத்து இப்படி முன்னாடி போட்டோம்னா அந்த முகத்தினுடைய அந்த எல்லையை தாண்டாத முடியா இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டமும் நமக்கு சொல்றாங்க. சரி, ஐந்தாவது என்ன சொன்னோம்? கால்களை மணிக்கட்டு வர கழுகிறது. இதுலேயும் அதே மாதிரி தான், ஏதாவது முடிகள் வளர்ந்திருந்தா அதையும் கழுகணும், நீளமான நகங்கள் இருந்தாலும் அந்த நகங்களையும் சேர்த்து கழுகணும். ஒரு நபருக்கு அந்த காலில் வந்து ஓட்டை விழுந்திருக்கு, இயற்கையாகவே பிறக்கும் போதே ஓட்டை இருக்கு அப்படின்னா அதுவும் கால் மாதிரி தான், அந்த ஓட்டைக்குள்ளேயும் தண்ணி விட்டு கழுகணும். ஒரு நபருக்கு இப்பந்தான் வந்து ஓட்டை ஏற்பட்டுச்சு, திடீர்னு இப்போ ஏதோ பொத்தலை மாதிரி வந்து புண்ணு மாதிரி வந்து ஓட்டை விழுந்துட்டு நல்லா அந்த இடம் காஞ்சி போச்சு, தண்ணி பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த ஓட்டைக்குள்ளேயும் நம்ம என்ன செய்யணும், தண்ணியை விட்டு என்ன செய்யணும், கழுகணும்.
இப்போ ஆறாவது ஃபரது என்ன அப்படின்னா, எல்லாவற்றையும் தர்த்தீபாக நம்ம என்ன செய்யறது? தர்த்தீப் இல்லைன்னா ஒது என்பது கூடாது. ஒரு நபர் வந்து ஆற்றுக்கு ஒழு செய்கிறதுக்காக வேண்டியே போகிறாரு. இவர் தர்த்தீபாக இது பண்ண முடியுமானா முடியாது. ஒரு தடவை ஆற்றுல முங்கி எஞ்சாலே போதும், ஒழுவினுடைய நியத்து வச்சுட்டு அந்த ஒது செஞ்ச மாதிரி என்னது சட்டத்தில் அவருக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். அதே மாதிரி ஒரு ஆளுக்கு ஒழுவும் கடமையாக இருக்குது, அதே நேரத்தில் குளிப்பும் கடமையாக இருக்குது. இந்த நபர் வந்து குளிப்பினுடைய நியத்து வச்சா மட்டும் போதும், ஒழுவினுடைய அந்த இது அப்படியே கூடிரும். ஏன்னா இது சிறுந்தொடக்கு, அது பெருந்தொடக்கு. பெருந்தொடக்கை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக சிறுந்தொடக்கினுடைய சுத்தம் என்ன செஞ்சிடும், நமக்கு கிடச்சிரும். ஒழுவினுடைய நியத்து வச்சா குளிப்பினுடைய நியத்து கிடைக்காது. குளிப்பினுடைய நியத்து வச்சா ஒழுவினுடைய நியத்து கிடைச்சிரும். ஆனால் குளிக்கக்கூடிய குளியல் அது வாஜிபான ஃபரதான குளியலாக இருக்கணும், சுன்னத்தான குளியல் இல்லை. குளிப்பு கடமையான நபர்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குளிப்புல தான் உது என்பது ஜாயிஸ் ஆகும்.